வணக்கம் மக்களே! இன்னைக்கு ஒரு மரத்த பத்தி தான் பார்க்க போறோம். இந்த காய்கள பார்த்தோன்னே ஒரு சிலர் ஐடென்டிஃபை பண்ணியிருப்பாங்க. ஒரு சிலர் ஐடென்டிஃபை பண்ண முடியாது. இந்த வேப்பங்காயெல்லாம் பறிச்சோம்னா கையில பால் வரும் இல்லையா? அதே மாதிரி தான் இந்த காய்கள பறிச்சாலுமே வந்து பால் வரும். இதோட வந்து கிட்டத்தட்ட பார்த்தோன்னா வேப்பங்காய் மாதிரி தான் இருக்கும். ஆனா அது வந்து என்ன ட்ரீன்னு வந்து கண்டுபிடிச்சவங்களுக்கு ஓகே, தெரியாதவங்களுக்கு சொல்றேன். இது வந்து ஒதிய மரம்னு சொல்லுவாங்க. இந்த மரத்தை பார்த்தீங்கன்னா சொல்றது எல்லாமே வந்து இந்த மரம் வந்து உணத்துக்குமே உதவாது, இது வந்து எதுக்குமே ஆகாதுன்னு சொல்லுவாங்க. இந்த மரம் வீட்டில் இருந்தால் என்ன பிரச்சனைங்கிறது பார்த்துடலாமா? இந்த மரம் பார்த்தீங்க அப்படின்னாக்கா கிட்டத்தட்ட நல்லா ஹைட், பயங்கர ஹைட்டாக வளருங்க. நல்லா பெரிய மரமாக வளரும். அது மட்டும் கிடையாது, இந்த மரத்தை நிறைய இடங்கள்ல பார்த்தீங்கன்னா ஒரு சில சமயம் இலைகள் எதுவுமே இல்லாமல் வெறும் மரம் மட்டும் கம்பு கம்பாக நிற்கும். அதை பார்த்தாவே தெரிஞ்சுக்கலாம். இது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஃபுல்லாகவே இலைகள் வந்த பின்னாடி இதில் அரிப்பூச்சி, கம்பளி பூச்சின்னு சொல்லுவாங்க ஒரு சிலர். அது வந்து என்ன பண்ணுன்னா ஃபுல்லாகவே வந்து வந்துருங்க. ஃபுல்லாக அரிப்பூச்சி வச்சிரும். அது மட்டும் இல்லாமல் இந்த மரத்தில் ஒரு பெரிய புழு ஒன்று இருக்கும். அது இந்த இலைகளை சாப்பிட்றதுக்காகவே வரும், ஃபுல்லாகவே இருக்கும். அதுதான் பெரிய ட்ராபேக்னு சொல்கிறேன். மற்றபடி வந்து மரம் வந்து உணத்துக்காகாத மரங்கள்லாம் கிடையாதுங்க. நல்ல மருத்துவ குணமுடைய மரம் தான். இதில் என்ன பார்த்தீங்க அப்படின்னாக்கா இதோட கம்புகள்லாம் எடுத்து வந்து பந்தல்களுக்கு வந்து முக்கியமாக வந்து பயன்படும். அதாவது பாகக்காய் பந்தல், பீக்கங்காய் பந்தல்லாம் போடுவாங்க இல்லையா, அதுக்கு பயன்படும். இது மட்டும் இல்லை, ஒரு முக்கியமான மருத்துவ பயன் என்ன அப்படின்னாக்கா புண்களை வந்து சீக்கிரமே வந்து ஆற்றக்கூடிய பண்பு வந்து இதுக்கு ரொம்ப ரொம்ப அதிகம். இந்த கிராமங்கள்லாம் அந்த மாடு வந்து சண்டை போட்டுட்டு அந்த கொம்பெல்லாம் உடஞ்சி போய் வந்து நிற்குங்க. அந்த கொம்புகளில் வந்து நீ ரத்தம் வடிஞ்சிக்கிட்டே இருக்கும். வேக வேகமாக போய் இதோட பட்டைகள்லாம் வேகமாக உருவிட்டு அது உள்ளே இருக்க அந்த மரத்தை வந்து ஓட்டாஞ்சில் ஏதாவது வச்சு சரடு வச்சு நல்லா ஃபுல்லாக வந்து தேங்காய் பூ மாதிரி சீவிட்டு அந்த கொம்புகளில் வச்சு கட்டுவாங்க. உடனே வந்து புண்கள்லாம் ஆறிடும். நமக்குமே வந்து காயங்கள் எங்காவது இருந்தது அப்படின்னாக்கா நமக்கு இருக்கிற காயங்களை கூட சூப்பராக சரி பண்ணிடுங்க. இந்த மாதிரி நிறைய மருத்துவ பயன்கள் உள்ளது தான் இந்த மரமும். Thank you for வாட்சிங்.